வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற ஒரு வீடியோ தலைப்பு என்னென்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் ஃபேட்டி லிவரும். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் வந்து ஃபேட்டி லிவர்னா என்ன, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் என்ன தனித்தனியாக பார்த்துருப்போம். இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா நம்ம உடம்புல இன்சுலின் இருக்கும், பட் அதை நம்ம உடம்புல உள்ள செல்களால் யூஸ் பண்ண முடியாது, ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ என்ன ஆகுது, நேச்சுரலாக சுகர் ஏறும். சுகர் ஏறுனா அதை என்ன பண்ணும், இன்சுலின் சுரக்கிறத இன்னும் ஜாஸ்தி பண்ணும். இன்னும் இன்சுலின் சுரந்தால் என்ன ஆகும், நிறைய அந்த குளுக்கோஸை வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து லிவர் மேலே தான் டெபாசிட் பண்ணும். வெயிட் கெயின் இதெல்லாம் நடக்கும். இது ஒரு பார்ட். ஓகே, ஃபேட்டி லிவர் எப்படி? ஃபேட்டி லிவரில் வந்து நம்ம சொல்லியிருப்போம், ஒரு நார்மலாக ஒரு 5-10% ஆஃப் the liver செல் வந்து ரீப்ளேஸ் பண்ணி அதில் ஃபேட் டெபாசிட் ஆகும்போது அதை வந்து ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லுவோம். இது அப்படியே ப்ராக்ரஸ் ஆனால் சிரோசிஸ் போகலாம். பட் இந்த ஃபேட்டி லிவர் என்ன பண்ணுன்னா, இன்சுலின் அகெயின் என்ன நிறைய குளுக்கோஸை வந்து நம்ம உடம்புக்குள்ளே தள்ளும். ஸோ அதனால் என்ன ஆகும், இன்சுலின் நிறையா சுரக்கணும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து. ஸோ இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா இதனால அது அதனால் ஒரு விசியஸ் சைக்கிள், ரெண்டுக்குமே ஒரு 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 சைக்கிள் மாதிரி இருக்கும். சரி, ஓகே, இதை ரெண்டையும் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, முதல்ல சொல்கிறது வெயிட் ரிடக்ஷன். ஸோ குறைஞ்சது 10% வெயிட்டை குறைங்க, எப்படியாவது குறைங்க, அதுதான் ஃபஸ்ட்டு. நம்பர் 2, டயட்டு. டயட்டில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிம்பிள் கார்போஹைட்ரேட் சாப்பிடாதீங்க. அதாவது மாவுச்சத்து, சுகர் ஐட்டங்கள் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணுங்கள். நைட்டு 7 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது என்னது, எக்ஸசைஸ். குறைஞ்சது ஒரு நாளைக்கு 30-45 நிமிஷம் டெய்லி நடக்கணும். அது திங்கக்கிழமை, சண்டே, மண்டே லீவ், தினம் சாப்பிட்றோம், தினம் தூங்குற மாதிரி தினம் எக்ஸசைஸ் வந்து பார்ட் ஆஃப் லைஃப். குறைஞ்சது 30 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம், இது ஒரு பார்ட்டு. அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட், தூக்கம். 7 ஹவர்ஸ் குறைஞ்சது கண்டினியூஸாக நைட்டில் 7 மணி நேரம் தூக்கம். பகலில் தூங்குற கணக்கு வரவே வராது. ஸோ 7 ஹவர்ஸ் கண்டினியூஸ் ஸ்லீப், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது தவிர ட்ரீட்மெண்ட், இப்போ நமக்கு வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்லியிருப்போம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கு என்னென்னா என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இப்போ சுகர் கூட ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும். ஃபேட்டி லிவராக இருந்தால் கொலஸ்ட்ரால், பிபி இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம், இது எல்லாத்தையுமே ஒழுங்காக ப்ராப்பராக ட்ரீட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாவே சிம்பிளாக 10% வெயிட்டை குறைச்சாவே இந்த ஃபேட்டி லிவரும் சரி, உங்களுடைய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் ஆல்மோஸ்ட் காணாமல் போயிடும். வணக்கம்.